Trichy நீர்வளத்துறையின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டிலான தர கட்டுப்பாட்டு கோட்டம் மற்றும் உபகோட்ட அலுவலக கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திருச்சி மாவட்டம் செங்குளம் காலனியில் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் நீர்வளத்துறையின் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தர கட்டுப்பாட்டு கோட்டம் மற்றும் உபகோட்ட அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்தார். திருச்சி செங்குளம் காலனியில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து புதிய அலுவலக கட்டிடத்தினை பார்வையிட்டனர். தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீர்வளத்துறை மானிய கோரிக்கை அறிவிப்பின்படி நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களால் திருச்சியில் நீர்வளத்துறை தர கட்டுப்பாடு கோட்ட அலுவலகம் மற்றும் தலைமையிட உபகட்ட அலுவலகம் கட்டும் பணி ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டுவதற்கு அறிவிக்கப்பட்டு தமிழ்நாடு அரசால் அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த தர கட்டுப்பாட்டு கோட்டம் மற்றும் உபகோட்ட அலுவலக கட்டிடம் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தின் தரைத்தளத்தில் மொத்தம் பதினோரு அறைகள் கொண்டதாகவும் முதல் தளத்தில் மொத்தம் பத்து அறைகள் கொண்டதாகவும் ஆக மொத்தம் இரண்டு தளங்களை சேர்த்து மொத்தம் இருபத்தி ஒரு அறைகள் கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் மண்டல தலைவர் மதிவாணன், நீர்வளத்துறை திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் தயாளகுமார், கண்காணிப்பு பொறியாளர் சிவகுமார், செயற்பொறியாளர் புகழேந்தி, உதவி செயற்பொறியாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.